ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் விஜயதசமியான இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோ மறக்காம பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க மறக்காம தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் யாரெல்லாம் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends. Happy birthday. இன்றைய தினம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி 2022 வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் விஜயதசமி தினங்க. இன்றைய தினம் புதிதாக தொழில் தொடங்குவது அல்லது புதிதாக எந்த காரியத்தையும் ஆரம்பிப்பதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். ஏதாவது ஒரு புதிய விஷயங்கள் கலைகளை கற்றுக்கணும் அப்படின்னாலும் சரி, இசை சம்பந்தமாக அல்லது விளையாட்டு, டான்ஸ் என எது சம்பந்தமாக இருந்தாலும் சரி, நீங்கள் புதிதாக ஏதாவது கோர்ஸில் படிக்கணும்னாலும் சரி இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கலாங்க. புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுனாலும் இன்னைக்கு ஆரம்பிக்கலாம், மிகச்சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் 12 கூடிய புதன் உச்சம் பெற்று குரு பார்வையை பெறுகிறார். இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் 10 குடையவனும் 4 குடையவனும் 4ஆம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ளது ஒரு யோகமான தினமாக இன்றைய தினத்தை கண்டிப்பாக மாற்றித்தரும். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில் புதிய பொருட்கள் அல்லது புதிய சொத்துக்களை சேர்த்து இன்றைய தினம் மிக ஆனந்தம் களிப்படையக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு மாற்றி தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் புதிதாக சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். அதாவது செலவுகளும் செய்வீங்க, ஆனால் சந்தோஷமாக அந்த செலவுகள் அமையும். ஏன்னா ஏதாவது புதுசாக வந்து அசைய சொத்துக்களான வீடு, நிலம், மனை, விவசாய நிலம் அல்லது ஏதாவது தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. அது சுப செலவாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் ஏதாவது ஒரு நகை வாங்கலாம் அல்லது புதிதாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை ஆரம்பிப்பதற்காக, தொழில் துவங்குவதற்காக செலவு செய்யலாம். அந்த மாதிரி சுபகாரிய செலவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமைவதால் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களது உடன் பிறந்தவர்களுடன் ஏற்பட்டிருந்த சில சண்டை சச்சரவுகள் எல்லாம் இப்பொழுது அகலக்கூடிய ஒரு மன நிம்மதியான நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுங்க. பண வரவுகள் உங்களுக்கு செலவுக்கு ஏற்ப நல்ல திருப்திகரமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் ரொம்ப தைரியமாக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால அனைத்து விதமான காரியங்களையும் இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யலாம். ஒரு லிஸ்ட்டை போட்டு என்னென்ன காரியங்கள் செய்யணுமோ எல்லாத்தையும் இன்றைய தினம் ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே.
உங்களது சொந்த பந்தங்கள் மூலமாக இதுவரைக்கும் ஏதாவது சில பிரச்சனைகள், மனக்கலக்கங்கள் இருந்து வந்திருந்தா அந்த நிலைமையெல்லாம் மாறி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் சொந்த பந்தங்கள்லாம் ஒன்றாக கூடி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மனக்கலக்கங்கள்லாம் அகலும். எனவே பகைமை நிலை மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் ஈட்டக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே மக்கள் செல்வங்களால் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். மிகச்சிறப்பான நல்ல ஒரு உயர்வு இன்றைய தினம் உங்களது வியாபாரத்திலும் இருக்குங்க. நல்ல ஒரு தகவல் இன்றைய தினம் உங்களது வருமானம் ஈட்டக்கூடிய எந்த ஒரு சோர்ஸிலும் இருந்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. மேலும் திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும் என்பதனால் திருமண முயற்சிகள் நீங்கள் இப்பொழுது மேற்கொள்ளலாம். உங்களது இல்லத்தில் விரைவிலேயே சுபகாரிய ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இன்றைய தினம் மனசுல வந்து தேவையில்லாத எண்ணங்களை ஆக்கிரமிக்க நீங்க இடம் தராதீங்க. மனசை ரொம்ப இன்றைய தினம் நல்ல விதமா யோசிக்கிற வகையில நீங்க மாத்திக்கிறது நல்லதுங்க. அமைதியாகவும் டென்ஷன் இல்லாமலும் இன்னைக்கு இருக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக சந்தோஷமான ஒரு நாள் அமையும். மன உறுதியை மேம்படுத்த கண்டிப்பாக உதவிகரமா இருக்கும். எனவே பதற்றமடையாமல் அமைதியாக இருங்கள், டென்ஷன் ஆகாமல் இருங்கள் நண்பர்களே. உங்களது யூகங்கள் மூலமாக இன்றைய தினம் லாபங்கள் நீங்கள் நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில யோகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறது உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு லாபத்தை தரும். நண்பர்கள் கூடும் இடங்களில் நீங்க இயல்பாகவே இன்றைய தினம் நகைச்சுவை உணர்வோடு இருக்கிறதுனால அதை உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்கள் மீது அதிகமான ஒரு ஈர்ப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையில் நல்லா கவரக்கூடிய வாய்ப்புகளை உருவாகுங்க. நீங்க பிரபலமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நீங்க எங்க வந்து கூடினீங்கனாலும் சரி, அதாவது கூட்டத்தில் கலந்துக்கிட்டீங்கனாலும் சரி, உங்களது நகைச்சுவை உணர்வு நீங்கள் தனியாக தெரிவதற்கான பிரபலமாவதற்கான நல்ல வழிமுறைகளை ஏற்படுத்தி தருங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது காதல் வாழ்க்கை மிக அழகாக இருக்குங்க. இன்றைய தினம் புதிய பூந்தோட்டமாக பூத்து குலுங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் அமையும். எனவே மிகச்சிறப்பான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. வேலையில இன்னைக்கு அலுவலக பணிகளை ரொம்ப ரொம்ப அருமையான நாளாகவே இன்றைய தினம் இருக்குங்க. உங்களது நெருக்கமான ஒருவருடன் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தது அப்படின்னா அது நாள் முழுக்க டென்ஷனாக வாய்ப்புகள் இருக்கு. அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது. நிலைமையை வந்து சரியாகுங்கிறதுனால நீங்க அதையே நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சில சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அது இரண்டையுமே இன்னைக்கு ஃபேஸ் பண்ணுவீங்க. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காதுங்க. இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக, பொறுமையாக, பதற்றம் இல்லாமல் உங்களது வேலைகளை செய்தால் நல்ல உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. வியாபாரம் நல்ல ஒரு லாபத்தை தரும். மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோ அப்லோட் ஆன உடனே நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது இருந்த இடத்திலேயே நமது வீடியோக்கள் எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அது அமையுங்க. மேலும் எங்களுக்கும் அது நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்கிறதுனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை என்கரேஜ் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர், வெண்மை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு அலுவலக பணிகளில் மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. தேவையான ஒத்துழைப்புகள் உங்கள் சக ஊழியர்களிடம் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நல்ல தகவல் அலுவலக பணிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. புதுசா ஆடை ஆபரண சேர்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உண்டுங்க. உறவினர்கள் பற்றி நல்ல புரிதல் ஏற்படுங்க. உறவினர்களிடம் உங்களுக்கு இருந்து வந்திருந்த மனக்கலக்கங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சமுதாயம் மற்றும் தொண்டு பணியில் இருக்கிறவங்க யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா பெரிய புகழ் அடைய முடியும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பெருமை மிக்க நாளாக அமையுங்க. உங்க குழந்தைகள் மூலமாக நல்ல வருமானங்கள் உண்டு. வியாபார பணியில் இருக்கிறவங்களுக்கும் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இன்றைய தினம் தேவையில்லாத விவாதங்களை உங்களது சொந்தக்காரங்க அல்லது அக்கம் பக்கத்து வீட்டினரிடம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த தினம் ரொம்ப சூப்பரான பெருமைமிக்க நாளாக உங்களுக்கு அமையும். நீங்கள் தேவையில்லாத பேச்சுக்களை மட்டும் தவிர்த்து விட வேண்டியது அவசியம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ உங்களோட சப்போர்ட் இல்லாமல் அது கண்டிப்பாக முடியாதுங்கிறதுனால அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அது எங்கள் வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும் என்பதால் உங்களது கருத்துக்களை நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க நீங்கள் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா உடனே செக் பண்ணிக்கிங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.